Rehoboth ஊழியங்கள் வழங்கும் வார்த்தையின் நேரம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கே துதியும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் புகழும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக தேவன் உங்களோடு கூட பேசுகின்ற வார்த்தை, நமக்கு மறைவிடமான தேவன், God who is our hiding place. வாசிக்கலாம் சங்கீதம் 27:5. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலை மேல் உயர்த்துவார். நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கின்ற தீங்கான நாட்களிலே தேவன் நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை மறைத்து நம்முடைய கூடாரத்தில் மறைவிலே வைத்து அவர் ஒளித்து வைத்து நம்மை காக்கின்றவராய் இருக்கின்றார். பாத்தீங்கன்னா வெளியில கொரோனா காலங்கள் வந்தது கடந்த ஆண்டுகளிலே. அப்போ பாத்தீங்கன்னா வெளியிலே வீட்டை விட்டு வர முடியாத சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்துல இந்த அருமையான வாக்குத்தத்த வசனத்தின் மூலமாக தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் பாதுகாத்தார். தீங்கு நாளிலே அவர் தம்முடைய குடார மறைவிலே ஒளித்து வைத்து அவர் நம்மை கண்மலையின் மேல் உயர்த்தி பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த உலகத்துல நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் தேவை. இயேசுவின் இரத்தத்தினால், அபிஷேகத்தினால், வார்த்தையினால, கிருபையினால நாம் ஒரு வேலிக்குள்ளாக இருந்து பாதுகாக்கப்படும் பொழுதுதான் சாத்தானானவன் நம்முடைய வாழ்க்கையில உள்ளார புக முடியாது, நம்முடைய குடும்பங்கள்ல புக முடியாது. எப்படி யோபின் குடும்பத்தை தேவன் வேலியடைத்து பாதுகாத்தாரோ அவ்வாறே நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் தேவன் பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். அதற்கு நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எந்த விதத்திலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கையாய் இருக்கக்கூடாது. எல்லாவற்றிலும் அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் வாழும் பொழுது அவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் வேலையெடுத்து பாதுகாக்கின்றார். நம்மை அவருடைய செட்டைகளின் மறைவிலே மறைத்து பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். நமக்கு மறைவிடமான தேவன் மூன்று காரியங்களில் நமக்கு மறைவிடத்தை தருகின்றார். முதலாவது, கர்த்தருடைய வார்த்தையை நமக்கு மறைவிடமாக தருகின்றார். கர்த்தருடைய வார்த்தை, ஆதியிலே வார்த்தை உண்டானது. அந்த வார்த்தை தான் கம்ப்ளீட்டா உலகத்தையே படைத்தது. அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, அது இன்றும் கூட ஜீவிக்கின்றதாய் இருக்கின்றது. ஒவ்வொன்றையும் ஆண்டவர் அழகாக சிருஷ்டித்தார். அவர் சொல்ல ஒவ்வொரு காரியமும் சிருஷ்டிக்கப்பட்டது. இந்த நாளிலும் கூட அந்த வார்த்தை தான் நம்மையும் சிருஷ்டிக்க வைத்தது, நம்மையும் பாதுகாக்கின்றதா இருக்கின்றது. அந்த வார்த்தையானது நமக்கு ஒரு மறைவிடமாக இருக்கின்றது. எப்படி என்றால், இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டத்துக்குள்ளாக நாம் சென்று கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு பாடுகளின் மத்தியிலே நாம் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். அந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலும் கூட ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க இந்த நாளிலும் கூட கடந்து சென்று கொண்டு இருக்கலாம். தேவனுடைய வார்த்தையை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது, அவருடைய வேத வசனத்தில் உள்ள வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்து வாழும் பொழுது, நிச்சயமாகவே அதை அறிக்கை செய்யும் பொழுது அது நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கின்றது, பாதுகாப்பு அலங்கமாக இருக்கின்றது. எப்படி ஒரு வார்த்தை உள்ள அந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் ஆசீர்வாதமாய் நம்மை வைக்கின்றதோ, அதே வேளையில் அது பாதுகாப்பையும் தருகின்றதா இருக்கின்றது. சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 114ஆம் வசனம் இவ்வாறு கூறுகின்றது, என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் என்று. ஆண்டவரே நமக்கு மறைவிடமும் கேடகமாய் இருக்கிறார். எப்படி ஒரு கோட்டை பாத்தீங்கன்னா நான்கு பக்கமும் சுவர்கள் இருக்கும், அகழிகள் இருக்கும், ஈஸியா யாரும் உள்ளார நுழைஞ்சிட முடியாது. அது போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே அந்த வசனம் நம்ம எப்பப்ப நேரம் கிடைக்குதோ அதனை நாம் படித்து நாம் ஆண்டவருடைய வேத வசனங்களை அறிக்கை செய்யும் பொழுது அது நம்மை பாதுகாக்கின்றது. சாத்தான் நம்மளை எந்த விதத்துல நெருங்க முடியாது. எந்த உலகத்தில் உள்ள வானமண்டல பொல்லாதாவின் எத்தனங்கள், அதிகாரின் எத்தனங்கள், பொறாமின் கண்கள் எதுவும் நம்மை தாக்க முடியாது. காரணம் என்னவென்றால், ஆண்டவருடைய வசனம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது அந்த வேத வசனமே நமக்கு வெளிச்சமாய் இருக்கின்றது. அந்த வெளிச்சத்திற்குள்ளாக நாம் இருக்கும் பொழுது இருள் உள்ள காரியங்கள் எதுவும் நம்மை அணுக முடியாது. பாத்தீங்கன்னா இந்த பாதுகாப்பை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது ஒரு நாட்டுக்கும் மற்ற நாட்டுக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பார்டர்ஸ்ல சேஃப்டியான இதுல பங்கர்ஸ் வைப்பாங்க. பங்கர்ஸ்னா அதுக்குள்ள போய் உள்ளார இருந்துக்கிட்டாங்கன்னா வெளியில எவ்வளவு பெரிய ஆயுதங்களை வைத்து தாக்குனாலும் அது அவர்களை பாதுகாத்துக் கொள்ள, அதுல உள்ளார உள்ளவங்களை. அப்படிப்பட்ட பாதுகாப்பு வளையத்தை பல நாடுகள் இந்த உலகத்துல வைத்திருக்கிறாங்க.
அதுபோலதான் ஆண்டவரும் கூட இந்த உலகத்துல வாழ்வதற்கு, நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு, நம்முடைய எதிரியான சாத்தானிடம் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு அவருடைய வசனத்தை நமக்கு ஒரு ஆயுதமாக தருகின்றார். சங்கீதம் 91:1 சொல்லுகின்றது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று கூறப்பட்டுள்ளது. ஆண்டவருடைய மறைவிற்குள்ளாக, அவருடைய கரத்திற்குள்ளாக நாம் அடங்கி இருக்கும் பொழுது சர்வ வல்லவருடைய நிழலில் நாம் தங்குவோம். எப்படி ஒரு மரத்துக்கு கீழே நிழல் இருந்தா அதுல போய் வெயில் நாட்கள்ல இருந்தா எவ்வளவு நன்மையா இருக்குமோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவருடைய நிழலில் நாம் இருக்கும் பொழுது அந்த நிழல் என்றைக்கும் நமக்கு பாதுகாப்பை தருகின்றது. அந்த நிழலுக்குள்ளாக இருக்கும் பொழுது எந்த வகையிலும் நாம் எந்த தாக்குதலிலும் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். சங்கீதம் 121:1 சொல்கின்றது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று. நமக்கு ஒத்தாசை எங்கிருந்து வரும்னா பரலோகத்திலிருந்து தான் வரும். அவரை நோக்கி நம்முடைய கண்கள் நோக்கி இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமக்கு ஒத்தாசையை அனுப்புகின்றார். அவருடைய வார்த்தைகளை அனுப்புகின்றார். வார்த்தைகள் நமக்கு வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு தருணங்களையும் சரி, எப்படி இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா, என்ன டிசிஷன்ஸ் எடுக்கணும் வாழ்க்கையில ஒவ்வொரு தருணங்களிலும் ஆண்டவர் அவருடைய வசனங்கள், வேத வசனங்கள் மூலமாக வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகின்றார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்று கூறுகின்றார். அப்படி வாக்குத்தத்த வசனங்களை நமக்கு தருகின்றார். அதன்படி நாம் அவரை நோக்கி பார்த்து கூப்பிடும் பொழுது நாம் நினைப்பதற்கு மேலான காரியங்களை அவர் நமக்கு தந்து நம்மை எல்லா காரியங்களிலும் வழிநடத்துகின்றவராய் இருக்கின்றார். ஒரு உண்மை சம்பவம் பல ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தது. டச் ஹோலோகாஸ்ட் சர்வைவர் என்று ஒரு அருமையான சகோதரியை குறித்து கூறுவார்கள், கோரி டென்பூம் என்று. அவங்க பாத்தீங்கன்னா டச் தேசத்துல இருந்தவங்க. அவங்க குடும்பத்துல ஒரு சீக்ரெட் பிளேஸ் இருக்குமா அவங்க வீட்டுல. எப்படின்னா அந்த காலகட்டத்துல ஜெர்மனி நாட்டு அந்த நாசி ஆர்மி ஆட்கள் எல்லாம் அந்த யூத ஜனங்களை கொல்றதுக்காக கொத்து கொத்தா கொன்று கொண்டிருந்த காலம். அப்ப வந்து அவங்க வீட்டுல இந்த காரி டென் பூம் என்ற அந்த சகோதரி வீட்டுல ஒரு பகுதியில ஒரு அண்டர் கிரவுண்ட் இடம் இருக்குமா. அந்த ஹைடிங் இடத்துல பார்த்தா அவங்க வந்து இந்த யூத ஜனங்களை பாதுகாப்பா வச்சிருப்பாங்களாம். வைத்ததோடு இல்லாம அவங்க வேத வசனங்களை வெளியில நம்ம சொல்ல முடியாது, அந்த அவ்வளவு நெருக்கமான காலகட்டம். அதனால அந்த வசனங்களை என்ன பண்ணுவாங்களா, அவங்களுடைய ஷூஸ்குள்ளார வச்சுக்குவாங்களா. குறிப்பாக ரோமர் 8ஆம் அதிகாரம், எபேசியர் 1ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் போன்ற அந்த அதிகாரங்களை எல்லாம் எழுதி அந்த ஷூக்குள்ள வச்சுக்குவாங்களாம். வச்சுட்டு அதை அறிக்கை செய்து கொண்டே இருப்பாங்களாம். அதை அறிக்கை செய்யும் பொழுது எந்தவித அந்த தீய காரியங்களும் எதுவும் அவர்களை அணுகாது. அதுபோல அந்த நாசி சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்தாலும் அவங்களை எதுவும் தொந்தரவு பண்ண முடியாதபடி அப்படி ஒரு பாதுகாப்பு வலயத்துக்குள்ளாக அந்த வசனங்கள் அவர்களை பாதுகாத்து கொண்டதா. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு தெரிந்த வாக்குத்தத்த வசனங்களை நாம் ஒருவேளை பாக்கெட்ல எழுதி நம்ம எழுத்துப்பூர்வமாக வைத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் நாம் படித்து அதை மனப்பாடம் செய்து நம்முடைய அப்பப்ப நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த வசனங்கள் நம்ம இந்த உலக வாழ்க்கைக்கு பாதுகாப்பின் அரணாய் இருக்கின்றது. நம்மை பாதுகாத்து நம்மை அவருடைய செட்டைகளின் மறைவிலே வைத்து கண்மலையின் வெடிப்பிலே வைத்து கரத்தால் மூடி பாதுகாக்கின்ற தேவன் நம்மை பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கலாம், நமக்கு மறைவிடமான தேவன் கர்த்தருடைய பிரசன்னத்தை நமக்கு மறைவிடமாக தருகின்றார். அவருடைய பிரசன்ஸ நமக்கு மறைவிடமாக தருகின்றார். அவருடைய பிரசன்ஸ் எப்படி வரும்னா, இயேசு சுவாமி அவர் வாழ்ந்த நாட்களிலே அவர் முதல் முதல் யோவான் இடத்துல போய் ஞானஸ்நானம் பெறுகின்றார். ஞானஸ்நானம் பெற்று வெளியில வர்றாரு. வரும்பொழுது பாத்தீங்கன்னா வானம் திறக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல அவருடைய சரீரத்துல இறங்கி இருந்தார். இறங்கினதோடு மட்டுமல்லாமல் பிதாவானவர் சாட்சி கொடுக்கின்றார், இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று சாட்சி கொடுக்கின்றார். அப்படி அந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் அவருக்குள்ளாக இறங்கினதோ அதை வைத்துதான் அவருடைய ஊழியம் வல்லமையாய் இருந்தது. அந்த உன்னத பலன் அவரை கடைசி வரை அவருடைய சிலுவை மரணத்திலும் கூட அந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் அவருக்குள்ளாக இருந்தது. அந்த மகிமையின் பிரசன்னம் அவருக்குள்ளாக இருந்தது நிமித்தம் அவர் எல்லாவற்றையும் வெற்றி சிறந்தவராக சிலுவையில வெற்றி சிறந்தார், உயிர் தெழுந்தார், இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட நம் ஆண்டவரை நோக்கி நம்முடைய பாவ வாழ்க்கையை அவரிடத்தில் அறிக்கை செய்து நாம் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் அவரிடத்தில் தெரியப்படுத்தும் பொழுது அவர் அவருடைய மகிமையின் பிரசன்னத்தினால் நம்மை நிரப்பி நம்மை வழிநடத்துகின்றவராய் இருக்கின்றார். சங்கீதம் 31:20 இவ்வாறு கூறுகின்றது, மனுஷருடைய அகங்காரத்துக்கும் அவர்கள் உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்தில் ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர் என்று கூறப்பட்டுள்ளது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட மனுஷருடைய அகங்காரங்கள் பாத்தீங்கன்னா, சிலர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சே பெருமையுள்ளதா இருக்கும். அப்படிப்பட்ட மனுஷர்களுடைய அகங்காரங்களிலிருந்து நம்மை மறைத்து நாவுகளின் சண்டைக்கு தேவையில்லாம நம்ம வாய் சண்டையில சில பேர் நம்ம இழுப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் ஆண்டவர் நம்மை தவிர்த்து அவருடைய மறைவிலை வைத்து நம்மை பாதுகாக்கின்றார். அது எப்பொழுது என்றால், நாம் அவர்களுடைய மகிமையின் பிரசன்னத்தினால நிரம்பி இருக்கும் பொழுது, அதோடு கூட அவருடைய பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கும் பொழுது அந்த பிரசன்னம் நம்மை எல்லா விதமான அகங்காரங்களுடைய ஜனங்கள் மத்தியிலும் சரி, தீய நாவுள்ள மனிதர்களிடத்திலும் இருந்து நம்மை பாதுகாக்கின்றதாய் இருக்கின்றது. ஏசாயா 4ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையிலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் பகலில் மேகத்தையும் புகையையும் இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். பகலிலே வெயிலுக்கு நிழலாகும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, அந்த மகிமையின் பிரசன்னத்தினால நாம் நிரம்பி நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது அவர் நம்மை எல்லா சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். நம்மை சுற்றிலும் தேவதூதரின் பிரசன்னம் பாதுகாப்பும் என்னாலும் இருக்கின்றது. அவர் நம்மை பாதுகாக்கின்றார். சங்கீதம் 91 நாம் பார்க்கும் பொழுது, உன் பாதங்கள் கல்லிடாதபடிக்கு அவர்கள் உங்களை ஏந்தி சுமப்பார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 21, 22 வசனத்துல நாம் ஒரு உண்மை சம்பவத்தை நாம் பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைத்தனத்திலிருந்து மோசேயினால் விடுதலை ஆக்கப்பட்டு அவர்களை மோசே அழைத்துக் கொண்டு வருகின்றார். அப்போ பெரிய திரளான ஜனக்கூட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் பகலிலும் இரவிலும் தேவன் எவ்வாறு அவர்களை பாதுகாக்கின்றார் என்றால், யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள்ல பார்க்கும் பொழுது, அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்தினாலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பம் இரவிலே அக்கினி ஸ்தம்பம் ஜனங்களிலிருந்து விலகி போகவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. பகல்ல தேவன் மேகஸ்தம்பங்களினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பங்களினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை அழகாக பாதுகாத்து வழிநடத்தினார். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதரானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்கள் பின்னே சென்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்து ஜனங்களிலிருந்து எவ்வாறு அவர்கள் பிரிக்கப்பட்டார்கள் என்றால், அவர்களுக்கு முன்னால இருந்த தேவதூதர் பின்னால வந்துட்டாரு. அதோடு கூட அந்த இடத்துல அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்களுக்கு பின்னே நின்றது என்று கூறப்பட்டுள்ளது. முன்னால இருந்த மேகஸ்தம்பம் அப்படியே பின்னால வந்து நின்றது. அந்த மேகஸ்தம்பம் நின்று தொட்டு எகிப்து ஜனங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பின் தடையாக இருந்தது. அது நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நமக்கு அவர் மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமாக இருந்து நம்மை தேவன் பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். ஒருவேளை இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கையில கைவிடப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கலாம். எனக்கு யார் உதவி செய்வார்? என்னுடைய நண்பர்களுடைய உதவிகளும் எங்களுக்கு கிடைக்கல, உறவினர்களுடைய உதவியும் கிடைக்கல, தனிமையாய் நான் எல்லாவற்றையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேனே, என்னுடைய கூக்குரல் பரலோகத்தில் கேட்கப்படுகின்றதா என்று நீங்கள் ஆண்டவர் கேட்கிறாரான்னு நீங்க நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டார், உங்களுடைய கண்ணீரை அவர் கண்டு உங்களுக்கு பதில் தருகின்றவராய் இருக்கின்றார். உங்களை அவர் பாதுகாக்கின்றார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் பாதுகாத்தாரோ, அதே தேவன் இன்றைக்கும் தனிமையாய் இருக்கின்ற உங்களை அவர் பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 3ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன், அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. ஆண்டவருடைய பரலோகத்தில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கின்ற தேவனுடைய வஸ்திர தொங்கல் பூலோகத்தில் இருக்கின்றது. அதாவது அவருடைய மகிமையின் பிரசனம், அந்த பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிரசனம் பூமியிலும் நிறைந்திருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட அந்த மகிமையின் பிரசனத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கின்றது, ஒருவரை ஒருவர் நோக்கி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார் என்று கூறப்பட்டுள்ளது. பாத்தீங்கன்னா தேவதூதர்கள் பாத்தீங்கன்னா ஒருவர் ஒருவர் சொல்லிக் கொள்கின்றார்கள், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று. அப்படிப்பட்ட பரிசுத்த தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கின்றார். அவரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது அவர் நம்மை பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். எந்த சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் கூட நாம் தனிமையா இல்லை, நம்மோடு கூட அருள்நாதர் இயேசு இருக்கின்றார். அவர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கூறுகின்றார். அவர் நம்மை அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மை பலப்படுத்துகின்றார். அவருடைய பிரசன்னத்தினால நம்மை பலப்படுத்துகின்றார். அவருடைய பிரசன்னம் நமக்கு இருக்கும் பொழுது எத்தகைய கஷ்டமான சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகின்றவராய் இருக்கின்றார். யாத்ராகம் 12ஆம் அதிகாரம் 21 முதல் 23 வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, வீட்டின் நிலைக்கால்கள் ரத்தத்தை பூசுகின்றார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வீட்டின் நிலைக்கால்கள் ரத்தத்தை பூசி அந்த சங்கார தூதன் கடந்து வரும் பொழுது அவர்களை தேவன் பாதுகாக்கின்றார். அந்த எகிப்தின் ஜனங்களை வாதையினால் அவர்களை அழிக்கின்றார், முற்றிலும் அழிக்கின்றார். இதைத்தான் யாத்திராகமம் 12:21 கூறப்பட்டுள்ளது. அப்பொழுது மோசே இஸ்ரவேல் மூப்பர் யாவரையும் அழைப்பித்து, நீங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு தக்கதாக உங்களுக்கு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு பஸ்காவை அடித்து, யாத்திராகமம் 12:23 கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும் போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுகிறதற்கு வரவொட்டாமல் வாசற்படி விலக்கி கடந்து போவார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை இவ்வாறு பாதுகாக்கின்றார். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கும் பொழுது சங்கார தூதன் நம்ம இடத்துல வந்தாலும் கூட அவர் விலகி செல்வார். நம்மை தேவன் பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். மூன்றாவதாக நாம் பார்க்கலாம், நமக்கு மறைவிடமான தேவன் துதியின் பாடல்களை நமக்கு மறைவிடமாக தருகின்றார் என்று பார்க்கலாம். சங்கீதம் 32:7 பார்க்கும் பொழுது, நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் என்று கூறப்பட்டுள்ளது. தேவன் நமக்கு மறைவிடமாய் இருக்கின்றார். அவர் நம்மை எல்லாவித இக்கட்டுக்கும் விலக்கி மீட்டு காத்து இரட்சணிய பாடல்கள், விடுதலையின் பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கின்றார். இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். அந்த துதி பலிகள் தான் அவருடைய சன்னிதானத்துல போய் எட்டும். அவரிடத்துல போய் சேர்வதற்கு அவருடைய சன்னிதானத்தை போய் நம்முடைய ஜபங்களோ விண்ணப்பங்களோ நம்முடைய காரியங்கள் எதுவாக நாம் அவரிடத்தில் சொன்னாலும் அதை செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழிவாசல்கள் என்னவென்றால் அவரை துதிக்க வேண்டும். தேவனை நாம் துதிக்கும் பொழுது கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாம் ஸ்தோத்தரித்து துதிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த துதி பலிகளை அங்கீகரித்து நமக்கு நம்முடைய ஜபங்களை விண்ணப்பங்களை நமக்கு தருகின்றார், நம்மை பாதுகாக்கின்றார், நம்மை போஷிக்கின்றார். ஒரு உண்மை சம்பவத்தை வேதத்திலே நாம் காணலாம். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது 1ஆம் வசனம் மற்றும் 2ஆம் வசனத்திலே, இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களுடைய அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான கண்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள் என்று. பாத்தீங்கன்னா எப்பக்கமும் இந்த யோசபாத் என்ற அருமையான ராஜா, தேவனுக்கு பிரியமான ராஜா, அவரை சுற்றிலும் அநேக நாடுகள் அவரை சுற்றி வளைத்துக் கொண்டார்கள், அவருக்கு எதிராக வருகின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் ஆண்டவரை நோக்கி கதறுகின்றார். 2 நாளாகமம் 20:12 எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஜனங்கள் இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை என்று கூறுகின்றார். அவருக்கு பலன் இல்லை, ஏன்னா சுத்தி எல்லாரும் வந்துட்டாங்க, நான் என்ன செய்வேன்னு ஆண்டவரை நோக்கி எங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியல, பலன் இல்லை என்று சொல்கின்றார். 2 நாளாகமம் 20:15 சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது என்று ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தை யோசபாத்திற்கு வருகிறது. நீ கவலைப்படாத, இந்த யுத்தம் உன்னுடையது அல்ல, தேவனுடையது என்று கூறுகின்றார். கூறி 2 நாளாகமம் 20:17 இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றான். நாளைக்கு அவர்களுக்கு முன்பாக புறப்படுங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி 2 நாளாகமம் 20:21 பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான் என்று கூறப்பட்டுள்ளது. பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், நீ போ அந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் உனக்கு வெற்றியை தருவேன், நீ யுத்தம் பண்ண போறதுல நான் தான் யுத்தம் பண்ண போறேன்னு சொல்றாரு. அப்படி அவர் போகும்போது ஆண்டவர் அவருக்காக யுத்தம் பண்ணுகிறார், யுத்தம் பண்ணி ஜெயத்தை தருகின்றார். எப்படின்னா அவரு ஆர்மிக்கு முன்னால துதிக்கிறவங்களை முன்னால வைக்கிறாரு. வைக்கும் பொழுது அவர்கள் துதிபலிகளை ஏறெடுக்கும் பொழுது அதற்கு எதிராக வந்த அந்த அருகில் உள்ள நாட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒருவரோடு ஒருவர் யுத்தம் பண்ணி அவர்களுக்குள்ளாவே மடிந்து போனார்கள். 2 நாளாகமம் 20:30 சொல்லப்பட்டுள்ளது. இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாய் இருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, யோசபாத்திற்கு ஒரு அமைதியான காலங்களை தேவன் தந்தார். யுத்தம் வந்துச்சு, ஆனாலும் கூட அந்த யுத்தத்தை யோசபாத் செய்யல, கர்த்தர் செய்தார். அவனுக்கு ஒரு அமைதியான காலங்களை தந்தார். இந்த நாளிலும் கூட நம்மை சுற்றி அநேகர் நம்மை நெருக்கலாம். அப்ப என்னால என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லையே என்று நாம் கலங்கலாம். ஆனாலும் கூட கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசுகின்றார். யுத்தம் பண்ணுவது நான் தான், நீங்க சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை தருவேன் என்று கூறுகின்றார். இந்த நாளிலும் கூட தேவன் உங்களோடு கூட பேசினார். நமக்கு மறைவிடமான தேவன் 3 காரியங்களை நமக்கு மறைவிடத்தை தருகின்றார். கர்த்தருடைய வார்த்தையை நமக்கு மறைவிடமாக தருகின்றார். கர்த்தருடைய பிரசன்னத்தை நமக்கு மறைவிடமாக தருகின்றார். துதியின் பாடல்களை நமக்கு மறைவிடமாக தருகின்றார். இறுதியாக சங்கீதம் 17:8-9 கண்மணியைப் போல என்னை காத்தருளும், என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்கிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும் என்று நம்மை பாதுகாக்கின்ற தேவன் அவர் நம்மை செட்டைகளின் மறைவிலே நின்று நம்மை பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். கண்ணின் மணி போல நம்மை பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது தேவன் அதைத்தான் இந்த நாளிலும் கூட உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் சொல்கின்றார். பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையிலே நில்லு, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று. இந்த இடத்துல மோசேய தேவன் நேரடியாக சந்திக்கின்றார். யாரும் நேருக்கு நேரு ஆண்டவரை பார்த்ததில்லை. ஆனா மோசே அந்த இடத்துல பார்க்கின்ற சூழ்நிலையில, நீ என்னை பார்த்தீன்னா உன்னால நிற்க முடியாது என்று சொல்லி, நீ அமைதியா இரு, நான் உன்னை இடத்துல கடந்து போவேன் என்று சொல்லி ஆண்டவர் கடந்து செல்கின்றார். கன்மலையின் வெடிப்பிலே வைத்து மோசேயை பாதுகாத்த தேவன் இந்த நாளிலும் கூட எவ்விதமான சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில இருந்தாலும் தேவன் நம்மை கன்மலையின் வெடிப்பிலே வைத்து கரத்தால் மூடி பாதுகாத்து நம்மை ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழும்படியாய் கிருபை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
மறைவிடமாம் எனக்கேசு உண்டு, மறைத்திடுவேன் வார் என்னை சிறகடியில், மறந்திடா நிதம் என்னை நினைத்திடுவார். மாறாத இயேசெந்தன் அருகில் உண்டு, மறைவிடமாம் எனக்கேசு உண்டு. மறைத்திடுவார் என்னை சிறகடியில், மறந்திடா நிதம் என்னை நினைத்திடுவார். மாறாத இயேசெந்தன் அருகில் உண்டு. அனுதினமும் கிருபையினால் அவரே எந்தன் முன் மாதிரியாய். அனுதினமும் கிருபையினால் அவரே எந்தன் முன் மாதிரியாய். ஆனந்த ஜீவிய வழியில் என்னை அனுதினமும் அன்பாய் நடத்திடுவார். ஆனந்த ஜீவிய வழியில் என்னை அனுதினமும் அன்பாய் நடத்திடுவார். மறைவிடமாம் எனக்கேசு உண்டு, மறைத்திடுவார் என்னை சிறகடியில், மறந்திடா நிதம் என்னை நினைத்திடுவார். மாறாத இயேசெந்தன் அருகில் உண்டு, மாறாத இயேசெந்தன் அருகில் உண்டு.
ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசு சுவாமி, அப்பா பிதாவே, இந்த அருமையான வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக நமக்கு மறைவிடமான தேவன் மூன்று காரியங்களில் நமக்கு மறைவிடத்தை தருகின்றார் என்று பார்த்தோம். கர்த்தருடைய வார்த்தையை நமக்கு மறைவிடமாக தருகின்றார், கர்த்தருடைய பிரசன்னத்தை நமக்கு மறைவிடமாக தருகின்றார், துதியின் பாடல்களை நமக்கு மறைவிடமாக தருகின்றார் என்று பார்த்தோம். இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விதமான மறைவிடங்களை தந்து நீர் பாதுகாப்பதற்காய் நன்றி சுவாமி. எங்களை கண்மலையின் வெடிப்பிலே வைத்து கரத்தால் மூடி பாதுகாக்கின்ற தேவன், இந்த உலகத்தின் பாடுகள், கஷ்டங்கள், நோய்களின் மத்தியிலே நீர் எங்களை கண்மலையின் வெடிப்பிலே வைத்து கரத்தால் மூடி பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட சிறு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், பிறந்த பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எந்த வியாதியோ பலவீனங்களோ அவர்களை தாக்காதபடி நீர் இயேசுவின் இரத்த கோட்டைக்குள்ளாக அந்த சிறு குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்மை நோக்கி பார்க்கின்ற அந்த சிறு பிள்ளைகளின் தாய்மார்களை நீர் பலப்படுத்துங்க, அவர்களுக்கு நல்ல சுகத்தை தாங்க சுவாமி. இந்த நாளிலும் எந்த ஃபிட்ஸும் எந்த பலவீனங்களும் அந்த சிறு குழந்தைகளை தாக்காதபடி கண்மலையின் வெடிப்பிலே வைத்து கரத்தால் மூடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இதோ பள்ளியிலே படிக்கின்ற பிள்ளைகள், கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல ரிசல்ட்ஸை தந்து அடுத்தடுத்த லெவல்ல அவங்க போகும்போது அவங்க டாப்பரா வர, உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளா இருக்க, இந்த உலகத்திற்கு ஏற்ற பிள்ளைகளா இல்லாமல் உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் வேலைக்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நீர் வேலை வாசல்களை தந்து அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. திருமணத்திற்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல திருமண வாழ்வை கட்டளையிட்டு எதிர்காலத்திலே நல்ல ஒரு இயேசுவின் குடும்பமாய் அவர்கள் உருவாக நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி.
குழந்தை பாக்கியத்திற்காக அநேக நாள் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நீர் ஏற்ற நேரத்திலே நீர் பரலோக திரவியத்தினால் அவர்களை நிரப்பி குழந்தை பாக்கியத்தை தந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் கூட சுவாமி, வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஒருவேளை பிரெயின் டியூமர்னால பாதிக்கப்பட்டு பிரெயின் டெட் ஆகி படுத்த படுக்கையா இருக்கின்ற அந்த பிள்ளைகளை நீர் ஒரு விசை இறங்கி இப்பொழுதே உம்முடைய வாக்குத்தத்த வசனத்தின்படி ரோமர் 8:11 படி அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பான்ற அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை அவருடைய சரீரத்திலே அந்த பிரெயின் பகுதியிலே கடந்து வந்து அவர்களை ரிவைவ் பண்ணி இப்பொழுதே அவர்களுக்கு சுகத்தை தருவதற்காய் நன்றி சுவாமி. நீர் அவர்களுக்கு சௌக்கியம் ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் என்னென்ன வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, உம்மை நோக்கி கூப்பிடுகின்றார்களோ அவர்களுக்கு நீர் வைராக்கியமாய் பதில் தந்து பூர்ண சுகத்தை தந்து சமாதானத்தையும் தந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இதோ பண கஷ்டத்தினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உலக மக்களால் இந்த பணத்திற்காக அவர்களை நெருக்கும் பொழுது நீதாமே அவர்களுக்கு பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி வழிவாசல்களை திறந்து தாங்க சுவாமி. பொருளாதார தேவைகளை நீர் சந்தித்து அவர்களை உம்முடைய பரலோக பொக்கிஷத்தினால் நிரப்பி பணத்திற்கு ஏற்ற வழிவாசலை தந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அவர்கள் குறைவுகளை எல்லாம் நீர் நிறைவாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல் உம்மை நோக்கி பார்க்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக நீர் உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்ற அந்த வாக்குத்தத்தத்தின்படி அவர்களுக்கு குடும்பத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் தந்து நீர் காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக என்னென்ன காரியங்களுக்காக உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கின்றார்களோ, உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தான் என்ற வாக்குத்தத்தத்தின்படி அவர்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கி காத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்றும் எல்லா அந்தகார வல்லமையிலே மேற்கொண்டு சகல வாக்குத்தத்தங்கள் சுதந்திரமாக்கி ஜெபங்களை கேட்கின்ற அற்புதங்களை செய்கின்ற இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.